Madurantakam ஏரிக்கரை அருகே திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் மழை வெள்ளம் தேங்கியுள்ளது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் இளங்கோவிடம் கேட்கலாம். இளங்கோ, விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
மதுராந்தகம் தேசிய புறவழி சாலையில் தேங்கியுள்ள தண்ணீரால் போக்குவரத்து பாதிப்பும் சாலை துண்டிப்பும் ஏற்படும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் திருச்சியிலிருந்து சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஏரிக்கரை அருகே அமைந்துள்ள புறவழி சாலையில் சுமார் 3 அடி உயரத்திற்கு மேல் தண்ணீர் தேங்கியுள்ளது. தொடர்ந்து 15 மணி நேரம் பெய்த கனமழை காரணமாக சாலையில் உள்ள தண்ணீர் வடியாததால் வடிவு கால்வாய் இருந்தும் அதிக அளவில் மழை கொட்டி தீர்த்து வருவதால் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் திருச்சியிலிருந்து சென்னை வரும் வாகனங்கள் தண்ணீரில் மிதந்து வருகின்றன. எந்த நேர இது வாகனங்கள் தண்ணீரை அடித்து வருவதால் இரு சாலைகளிலும் தண்ணீர் அதிக அளவில் மண் சரிவை ஏற்படுத்தும் விதத்தில் இருக்கிறது. ஆகவே இப்போது தேங்கியுள்ள தண்ணீரை உடனடியாக வெளியேற்ற வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஏரிக்கரை சாலையில் உள்ள மண் சரிவு ஏற்படும் அபாய நிலை உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.